Hi friends, welcome to Megala Designer. சில பேர் கேட்பாங்க, பேக் சைடில் வந்து எனக்கு வந்து அதாவது ஷோல்டர்லேருந்து இடுப்புடைய உயரம் வரைக்கும் 14 இன்ச் 10 இன்ச்சு தான் நமக்கு வந்து உயரம் இருக்கு. ஆனால் முன் ஃப்ரண்ட் சைடு வந்து நம்ம மார்க் பண்ணும்போது எப்படி மார்க் பண்றது அப்படின்னு சில பேர் கேட்டிருந்தாங்க. சில பேர் வந்து ஏன் பேக் சைடு விட ஃப்ரண்ட் சைடுக்கு வந்து அளவு பெருசா இருக்கு அப்படிங்கும்போது நம்ம வந்து ஸ்டிச் பண்ணும்போது முன் பக்கத்துக்கும் பேக் சைடுக்கும் வந்து ஜாயிண்ட் ஸ்டிச் பண்ணும்போது கிளாத் வந்து ஏற்றத்தாழ்வுகள், அதாவது ஒரு கிளாத் பெருசாகவும் ஒரு கிளாத் சிறுசாகவும் இருக்கிற பிரச்சனை வராதா அப்படின்லாம் கேட்டிருந்தாங்க. வீடியோக்கு போகிறதுக்கு முன்னதான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் எல்லா வீடியோவும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்கு போயிடலாம். பேக் சைடில் வந்து ஷோல்டர்ல இருந்து நீளத்தை நம்ம எடுக்கிறப்ப பார்த்தீங்க அப்படின்னா இப்போ 14 இன்ச் நீளம் அப்படின்னா கரெக்டாக வந்து பாருங்க, 14 இன்ச் நீளம் வந்து ஷோல்டர்ல இருந்து முதுகுடைய நீளம் வரைக்கும் நமக்கு இப்படி இருக்கும் இல்லைங்களா. இதுவே வந்து நம்ம ஃப்ரண்ட் சைடுடைய நீளத்தை வந்து நம்ம மெஷர்மெண்ட் எடுக்காம ஸ்டிச் பண்றோம் அப்படிங்கும்போது நமக்கு எல்லா குழப்பமுமே வரும். அதனால தான் வந்து பிளவுஸ்ல மெஷர்மெண்ட் எடுக்கிறப்போ ஷோல்டர்ல இருந்து இந்த கப்புடைய சென்டர் பாயிண்ட் வரைக்கும் வந்து நம்ம கப் ஷேப்புடைய சுற்றளவை மார்க் பண்றதுக்காக அந்த சென்டர் பாயிண்ட்டை பிடிச்சு நம்ம டேப் வச்சு அளவு எடுத்திருப்போம். இது வந்து எல்லாரும் நீங்க மெஷர்மெண்ட் வீடியோல பார்த்துருப்பீங்க. இப்போ நம்ம வந்து ஒரு நபருக்கா நீங்க வந்து மெஷர்மெண்ட் பிளவுஸ்ல வந்து திரும்ப திரும்ப உங்களுக்கு வந்து கப் ஷேப் வந்து சரியாவே வரல, மிஸ்டேக் வந்துகிட்டே இருக்கு அப்படின்னா நீங்க வந்து நேரடியா அளவு எடுக்கிறது உங்களுக்கு ரொம்ப சிறந்ததா இருக்கும். ஏன் சொல்றேன்னு பாத்தீங்க அப்படின்னா இப்போ பேக் சைடு அளவுக்கு வந்து 14 இன்ச் உயரம் அப்படிங்கிறது வந்து நமக்கு கரெக்டா இந்த இடத்துல வருது இல்லைங்களா. இதுவே நம்ம ஃப்ரண்ட் சைடுக்கு வந்து முன் பக்கத்துடைய உயரத்தை நம்ம மார்க் பண்ணும்போது பாத்தீங்க அப்படின்னா நமக்கு இந்த மாதிரி கப் ஷேப்புடைய சென்டர் டாட் வரைக்கும் உண்டான நீளத்தை நம்ம மார்க் பண்றதுக்கு ஷோல்டர்ல இருந்து கரெக்டா டேப்பை வந்து நம்ம இப்படிதான் பிடிக்கணும். இப்படி பிடிக்கும்போது நமக்கு கரெக்டா இடுப்புடைய ஸ்டிச்சிங்க்கு நம்ம சேர்த்தி அளவுகள் பார்க்கும்போது இப்ப சரியான அளவு வந்து பாத்தீங்க அப்படின்னா 13.5 இன்ச் இருக்கு. இதுல வந்து பட்டிக்கு ஸ்டிச் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த இடத்துக்கு ஒரு 1/2 இன்ச்சும் ஷோல்டர் ஜாயிண்ட்டுக்கு ஒரு 1/2 இன்ச்சும் நம்ம சேர்த்து கணக்கு எடுக்கும்போது நமக்கு ஷோல்டர்ல இருந்து சென்டர் டாட் வரைக்கும் உண்டான உயரம் வந்து இப்ப சரியான அளவு வந்து நமக்கு 13.5 இன்ச் இருக்கு அப்படின்னா நம்ம வந்து 1 இன்ச், அதாவது நீங்க 1/4 இன்ச்சு ஸ்டிச் பண்ணுவீங்க அப்படின்னா 1/2 இன்ச் சேர்த்திக்கிங்க. 1/2 இன்ச்சுக்கு நீங்க ஸ்டிச் பண்றீங்க அப்படின்னா கண்டிப்பா நம்ம சென்டர் டாட் ஷோல்டர்ல இருந்து சென்டர் டாட் வரைக்கும் உண்டான உயரமே வந்து சரியான அளவுல இருந்து எக்ஸ்ட்ரா ஒர்க் பண்ணணும். இப்போ சரியான அளவு வந்து பாத்தீங்க அப்படின்னா 13.5 இன்ச்சு. 13.5 இன்ச் கூட நம்ம ஸ்டிச்சிங்காக 1 இன்ச்சு ஆட் பண்ணி அது உங்கள் ஸ்டிச்சிங்கை பொறுத்து ஆஃப் இன்ச்சா 1 இன்ச்சா அப்படிங்கிறத நம்ம ஆட் பண்ண வேண்டியது வரும். இப்போ ஆஃப் ஆஃப் இன்ச்சுக்கு நீங்கள் ஸ்டிச் பண்ணுறீங்க, கால் கால் இன்ச்சுக்கு தான் நீங்கள் ஸ்டிச் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு ஆஃப் இன்ச்சு நம்ம கணக்கு எடுத்தோம் அப்படின்னா நமக்கு ஷோல்டர்லேருந்து சென்டர் டாட் வரைக்கும் உண்டான உயரமே பார்த்தீங்கன்னா 14 இன்ச்சுக்கு இருக்குது. இதுக்கு மேலே வந்து கண்டிப்பாக நம்ம பட்டியுடைய உயரத்தை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 2.5 இன்ச்சுக்காவது நம்ம வந்து மார்க் பண்ண வேண்டியது வரும். இப்போ பட்டியுடைய உயரம் நம்ம இந்த அளவு ஸ்டிச் பண்ணியாச்சு அப்படின்னா இப்போ பட்டியுடைய உயரத்துல இருந்து 2.5 இன்ச்சுக்கு நம்ம வந்து பேக் சைடுக்கு சரியான அளவு வந்து இந்த பார்டர் அளவுக்கு 14 இன்ச் வந்தது இல்லைங்களா, அதே அளவை வந்து நம்ம சரி பண்றதுக்கு கரெக்டா 2.5 இன்ச்சுக்கு நம்ம பட்டியுடைய உயரம் எடுத்தோம் அப்படின்னா தான் நமக்கு வந்து பேக் சைடுக்கும் ஃப்ரண்ட் சைடுக்கும் உண்டான அளவுகள் வந்து நேர்த்தி ஆகும். அப்போ வந்து முன் உயரம் வந்து எத்தனை இன்ச்சுக்கு நமக்கு முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து 14 இன்ச்சு பேக் சைடு உயரத்துக்கு 16 இன்ச்சு நம்ம எடுத்தா மட்டும்தான் நமக்கு வந்து சரியான பின் உயரத்துக்கும் முன் உயரத்துக்கும் சரியான அளவுல பிளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ண முடியும். இதையும் வந்து பிகினர்ஸ் வந்து ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த சென்டர் ஊக்குப்பட்டியிலிருந்து நம்ம சென்டர் டாட் மார்க் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த சென்டர் டாட் மார்க் பண்றதும் பாத்தீங்க அப்படின்னா ஷோல்டருடைய சென்டர் பக்கத்தை தான் நீங்க வந்து கப்புடைய சென்டர் டாட் மார்க் பண்றதுக்கு ஷோல்டருடைய சென்டர் இடத்த தான் நீங்க வந்து அளவு எடுக்கணும்னு நான் சொல்லிட்டே இருந்திருப்பேன் இல்லைங்களா. அது வந்து எப்படி நம்ம அளவு எடுக்கணும் அப்படின்னா இது வந்து ஊக்குப்பட்டி வர்ற இடம் சென்டர் இடம் அப்படின்னா நமக்கு இந்த சென்டர்ல இருந்து கரெக்டா ஷோல்டருடைய சென்டர் பக்கத்துக்கு தான் பாத்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து சென்டர் பிரஸ்ட் பாயிண்ட் உடைய சென்டர் இடம் வந்து நமக்கு சரியான அளவுல ஊக்குப்பட்டியிலிருந்து வர்ற இடத்துக்கும் ஷோல்டருடைய சென்டர் பகுதிக்கும் நமக்கு வந்து சரியான சென்டர் டாட் வந்து நம்ம மார்க் பண்ணோம் அப்படின்னா தான் கப் ஷேப் வந்து சென்டர் டாட் வந்து கோணல் மாணல் இல்லாம சரியான கப் ஷேப்ல நமக்கு அமையும். இந்த அளவுகளை எல்லாம் நம்ம வந்து சரியா நம்ம நோட் பண்ணல அப்படின்னா நமக்கு வந்து சென்டர் டாட்னு ஒன்று பிடிச்சோம் அப்படின்னா ஒன்று சென்டர் டாட்டுடைய கிராஸ் வந்து இந்த சேஃப்ல வந்துடும், அல்லது இப்போ 3 இன்ச் மார்க் பண்ண வேண்டிய சென்டர் டாட்டுக்கு 2 இன்ச் நீங்க மார்க் பண்றீங்க அப்படிங்கும்போது நமக்கு கப் ஷேப் வந்து இந்த சேஃப்ல போயிடும். இந்த சேஃப்ல போனாலும் நமக்கு கப் ஷேப் சரியா வராது, இந்த சேஃப்ல போனாலும் கப் ஷேப் சரியா வராது. அப்ப சென்டர் டாட் வந்து ரொம்ப முக்கியமா நம்ம வந்து மார்க் பண்ண வேண்டிய இடம். அதை வந்து சென்டர் ஷோல்டர்ல இருந்து தான், ஷோல்டருடைய சென்டர் இடத்துல இருந்து தான் நம்ம வந்து பிரஸ்ட் பாயிண்ட்டை வந்து சரியான அளவுக்கு சென்டர் டாட்டுடைய உயரத்தையும் நீளத்தையும் நம்ம சரியா மார்க் பண்ணாலே நமக்கு கப் ஷேப்ல வர்ற 90% சரியாக வந்துடும். இந்த வீடியோவில் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தது அப்படின்னா நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்க, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இன்னுமே வந்து கப் ஷேப்ல மெஷர்மெண்ட் எடுக்கிற மெத்தேடெல்லாம் இருக்கு, அதை வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.